அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு சுக்கர மங்கள யோகம் நிறைந்த தருணமாக ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெற இருக்கின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக குரு அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வையால் சுகஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாறப்படுகிறது எனவேதான் குரு சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கனிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது குரு சுக்கர மங்கள யோகமானது நிறைந்த தருணமாக ஜனவரி மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை எப்படி அமைகிறது இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது சுக்கர மங்கள யோகமானது நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் நான்காம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் தேதியிலிருந்து தனது உச்சவீடான மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பலம் பெற போகிறாருங்க அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் குரு சுக்கர மங்கள யோகம் நிறைந்த வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பொதுவாகவே குரு சுக்ர மங்கள யோகம் எனப்படுவது பல்வேறு வகையில நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது நம்மளுடைய வியூவர்ஸ் பல பேர் என்னுடைய வாழ்வுல கஷ்டம் தான் நிரம்பி இருக்கிறது ஆனால் நீங்கள் சொல்வதெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும் என்றுதான் சொல்கிறீர்கள் ஆனால் அதுபோன்று எனக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் ஒன்றும் எழவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நிகழ்வுகளை நாம் அவர்களுடைய வெளிப்பாடாக பார்க்க முடிகிறது ஆனால் மனித வாழ்வு என்பது வெறும் இன்பமயமானது மட்டுமல்ல இன்ப துன்பம் கலந்த ஒன்றுதான் ஆனால் அதில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கவலைகளை மறைந்து இன்பமயமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை நவ கிரகங்களும் ஏதோ ஒரு வகையில் வழங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த நவ கிரகங்களில் சாதகமற்ற தன்மையை நாம் உன்னித்து பார்ப்பதை விட்டுவிட்டு இந்த கிரக அமைப்பு சாதகமாக இருக்கும் அதை நான் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்னுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை சந்திப்பேன் என்று நேர்மையான சிந்தனையுடன் அனைத்து விதமான பணிகளையும் அணுகும் போது அவை அனைத்திலும் நிச்சயமாக காரிய வெற்றி கிடைத்து யோகம் நிறைந்தவையாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை என்றால் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் நவ கிரகங்களுமே அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிக்க முடியாதுங்க நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது எதிரெதிர் திசையில் நிற்பதும் இதற்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே நவ கிரகங்களின் அமைப்பும் சாதகமாக வரவில்லை என்றாலும் கூட சில நிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட தற்போது எந்த கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமாக இருக்கிறது நமக்கு நன்மை தர கொடுக்கக்கூடிய அலுவான அமைப்பில் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணித்தோம் என்றால் நிச்சயமாக வெற்றி கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை பல்வேறு வகையான தடைகள் மன வேதனை அவமானம் துன்பம் போன்ற அனைத்துமே விலகி மகிழ்ச்சி பிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே அதில் ஒரு நல்ல பலனை அமைப்பாக யோகம் பொதுவாகவே மங்கள காரகன் என்று செவ்வாய் அழைக்கப்படுகிறாருங்க ஒருவருடைய வாழ்வில் சுப நிகழ்வுகள் விதமான தடையும் சிரமமும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட செவ்வாய் பொதுவாக சுக்கரனுடன் இணையும் போது சுக்கர மங்கள யோகமானது கிடைக்கிறாங்க அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராக இருப்பவர் சுக்கரன் இப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக செவ்வாயுடன் இணையும் போது பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும் அதாவது புதிய தொழில் துவங்கி கடை திறப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு வகையான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பை சுக்கர மங்கள யோகமானது உருவாக்கி கொடுக்கிறதுங்க சுப நிகழ்வுகளிலும் எதிர்பாராத வகையில் மகிழ்ச்சியோடு சேர்ந்த முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது மற்றும் இணைந்து குருவுடன் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமாக இந்த சுக்கர யோகமானது கிடைக்கிறது இதிலும் குறிப்பாக குருவுடன் இணைந்தால் குரு சுக்கர யோகமும் குருவின் சுப பார்வை கிடைக்கப் பெறுவதாலும் குரு சுக்கர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பொதுவாகவே குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள் மனித வாழ்வுல குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்கும் போது அவர்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அன்னல்கள் இன்னல்கள் துன்பங்கள் அனைத்தையும் விலக்கி நன்மையை நல்கக்கூடிய ஒரு முக்கியமான தோஷமற்ற நவகிரகங்களிலே அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் குரு அப்படிப்பட்டவரின் சுப பார்வை செவ்வாய் மற்றும் சுக்கரனின் மீது அளவற்ற முறையில் பதிகிறதுங்க இந்த வாரத்தின் இறுதி வரைக்குமே எனவேதான் சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குரு பகவானின் சுப பார்வையால் குரு சுக்கர மங்கள யோகம் நிறைந்த இந்த தருணத்தில் கலைத்துறை அரசியல் துறை தொழில் என எந்த பணிகளை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது சாதகமான கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக இந்த குரு சுக்கர மங்கள யோகத்தில் மூன்று கிரக நிலைகளும் வலுவான முன்னேற்றத்தை கொடுப்பதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் இந்த வாரத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி குரு மங்கள யோகமானது கிடைக்கக்கூடிய இந்த வாரத்தில் கிரக அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது போது மற்ற நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரித்தாலும் அவரது சஞ்சார தவுரத்தில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் கடந்து ார் எனவே இனி வரக்கூடிய தருணம் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் அபரிவிதமாக நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சுக்கரனின் மீது கிடைக்கிறதுங்க இதன் காரணமாக குரு சுக்கர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கிறது சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் அலைச்சல் சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளை சந்திக்க இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றை தவிடுபடியாக்கி நல்லதொரு முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க இது கனிராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது செவ்வாய் இந்த வாரத்திற்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் எனவே குரு சுக்கர மங்கள யோகம் நிறைந்த இந்த தருணத்துல அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இது மட்டுமல்லாது பூர்வ ஐந்தாம் மிக வலுவலாக மாற்றக்கூடிய அமைப்பில் சூரியன் சஞ்சரிக்கிறாருங்க அவருடன் இணைந்து வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதனும் சஞ்சரிக்கிறார் எனவே இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்படுவதால் குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல சிக்கல்கள் விலகும் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதைவிட மிக வலுவாக இந்த தருணத்தில் அவகிரகங்களிலே அதீத வலிமை புரந்தியவராக பார்க்கக்கூடிய சனி பகவான் ஆறில் ரூணரோக சத்ருஸ்தானத்தை மிக வலுப்படும் அமைப்பில் சனி சஞ்சரிப்பது கன்னிராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் தனி அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில் தான் சஞ்சரிக்கிறார் எனவே அபரிவிதமான மாற்றம் நிச்சயமாக உண்டு சின்ன தடைகள் இருக்கலாம் ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறாருங்க ஆனால் எதிர்பாலின பழகும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிச்சயமாக பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பும் சாத்திக்கூற்களும் உண்டு அதே போன்று சந்திரன் வாரத்தின் துவக்கத்தில் ஜென்ம அதற்கு பிறகு இரண்டு மூன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார் சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதும் நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து உள்ள அருகாமையிலுள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும்